Hi hello friends, welcomes to Tanisha Princess YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சித்ரகுப்தர் கோவில் எங்கு அமைந்துள்ளது பற்றியும் அந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சித்ரகுப்தர் கோவில் காஞ்சிபுரம் நெல்லுக்காரர் தெருவில் அமைந்துள்ளது. இந்து கோயில்களில் ஒன்றாகும். இக்கோயில் இந்து மத கடவுள் சித்திரகுப்தரின் அரிய கோயிலாக விளங்குகிறது. இது ஒரு அரிதான கோயிலாகும். ஏனெனில் உலகிலேயே காஞ்சிபுரத்தில் மட்டுமே சித்திரகுப்தருக்கென்று தனி ஆலயம் அமைந்துள்ளது. பூலோகத்தில் மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணியங்கள் குறித்த முழு விவரங்களையும் பதிவு செய்பவர் சித்திரகுப்தர் ஆவார். சித்ரகுப்தர் யமதர்ம ராஜாவுக்கு கணக்கு பிள்ளை ஆவார். கோவில்களிலேயே மிகவும் வித்தியாசமான கோவில் என இக்கோவில் கருதப்படுகிறது. ஏனென்றால் இது காஞ்சிபுரத்தில் மட்டுமே அமைந்துள்ளது. இங்கு சித்திரை மாதத்தில் சித்திரைகுப்தனுக்கு திருவிழா நடைபெறுகிறது. சித்ரா பௌர்ணமிக்கு முன்தினம் சித்திரகுப்தருக்கும் கர்ணகி அம்பிகைக்கும் திருமணம் நடைபெற்று பௌர்ணமி அன்று நகர்வலம் வருகின்றார். இக்கோவிலின் மூலவரான சித்திரகுப்தரை வணங்கினால் இறப்பிற்கு பின் ஞானமும் மோட்சமும் எளிதில் கிடைக்கும். மனிதனின் பாவச் செயல்களுக்கு இறைவன் சித்திரகுப்தர் கணக்கு கொடுக்கிறார். அவர் வாழ்க்கையில் பாவம் செய்பவர்களை கண்காணித்து அவர்களை யமனுடன் அழைத்து செல்ல விரும்புகிறார். இந்தியாவில் சித்திரகுப்தர் கோவில் அரிதாகவே காணப்படுகின்றன. அவற்றில் ஒன்று தமிழ்நாட்டில் உள்ள காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காணப்படுகின்றது. ஒன்பதாம் நூற்றாண்டில் இடைக்கால சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இக்கோயில் மூன்று நிலை ராஜ கோபுரங்களை கொண்டுள்ளது. சோழர்களுக்கு பிறகு இக்கோயில் மற்ற வம்சங்களால் விரிவிக்கப்பட்டது. பார்வதி தேவி வடித்த சித்திரத்தை கொண்டு உருவாக்கப்பட்டதாலும் சித்திரையில் பிறந்ததாலும் சித்ரகுப்தர் என்று அழைக்கப்படுகிறார். கல்வி வேள்விகளில் சிறந்தவரான சித்திரகுப்தரை தகுந்த வயதில் யம தர்மரிடம் அனுப்பி மனிதர்களின் பாவ புண்ணியங்களை நெறி தவறாமல் எழுதி யமனுக்கு உதவி செய்யும்படி பணித்தார் சிவபெருமான் என்று கூறப்படுகிறது. ஒன்பதாம் நூற்றாண்டில் சென்னிச் சோழனின் அமைச்சராக இருந்த கனகராயன் என்பவன் சித்திரகுப்தனுக்கு ஆலயம் எழுப்பியதாக வரலாறு கூறுகிறது. இங்கு சித்திரகுப்தரே கருவறையில் தெற்கு முகமாய் மூலவராக அமர்ந்த கோலத்தில் தன் வலது கரத்தில் எழுத்தாணியும் இடது கையில் ஏடும் தாங்கி வீற்றிருக்கிறார் சித்திரகுப்தர்.
நவகிரகங்களில் ஒருவரான கேது பகவானின் அதிதேவதை சித்திரகுப்தர். இவரை வணங்கினால் கேது தோஷம் நீங்கும், நல்ல புத்தி உண்டாகும். குறிப்பாக மாணவர்களுக்கு உயர்கல்வி யோகம் ஏற்படும். நன்கு படிக்காத குழந்தைகள் கூட ஒரு முறை இக்கோயில் சென்று வந்தால் அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி மேல்மேலும் செல்வார்கள் என்று ஐதீகம். சித்ரகுப்தர் இமயமலையில் கடும் தவம் புரிந்து பல சக்திகளை பெற்றார். பிறகு தந்தை சூரிய பகவானின் விருப்பப்படி யமனுக்கு உதவியாளராக பணியில் சேர்ந்து இன்றளவும் பணியாற்றுகிறார் என்கிறது புராணம். தென்னிந்தியாவில் சித்திரகுப்தருக்கென ஒரே கோவில் காஞ்சிபுரத்தில்தான் அமைந்துள்ளது என்ற பெருமையை அடைகிறது காஞ்சிபுரம். நவகிரகங்களில் கேது பகவானுக்கு உரிய அரிய தேவதையாக சித்திரகுப்தர் விளங்குவதாக தெரிவிக்கின்றனர் ஜோதிட வல்லுநர்கள். கேதுவை மோட்சம் அளிக்கும் கிரகம் என்பர். யார் யார் மோட்சம் செல்வர் என்று உயிர்களின் கணக்குகளை கையில் தயாராக வைத்து கொண்டிருப்பவர்தான் சித்திரகுப்தர். மிகச்சிறந்த ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் இந்த தலம் திகழ்கிறது. சித்ரகுப்தன் கேதுவுக்கு அதிபதியாக திகழ்வதால் ஏழு கொள்ளு விளக்கு ஏற்றி வழிபட்டால்
தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம்.
இந்த கோவிலில் செல்வ விநாயகர் சந்நிதியும் வலது பக்கத்தில் வடலூர் ராமலிங்க சுவாமிகள் சந்நிதியும் அமைந்துள்ளது. அதன் அருகே சித்ரகுப்தர், அவரது துணைவியார் கர்ணகி அம்பாள் உற்சவ திருமேனி உள்ளன. இங்கு ஐயப்பன் சந்நிதி வடக்கு முகமாகவும் அதற்கு எதிர்ப்புறத்தில் விஷ்ணு துர்க்கை சந்நிதியும் அருகில் நவகிரக சந்நிதியும் அமைந்துள்ளது. கோவிலின் பின்பக்கத்தில் தீப மண்டபம் அமைந்துள்ளது. சித்ராபௌர்ணமி அன்று சித்திரகுப்தரை வணங்கினால் அறியாமல் செய்த பாவங்கள் மலையளவாக இருந்தாலும்
அது கடுகளவாக மாறும்.
அதுபோலவே அன்று செய்யும் தானம்
கடுகளவாகவே இருந்தாலும்.
மலையளவாக பெருகும். சித்ராபௌர்ணமி அன்று தானங்கள் பல செய்ய வேண்டும். முக்கியமாக நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் போன்ற எழுத பயன்படும் பொருட்களை தானமாக வழங்கினால் வாழ்வு சிறக்கும் என்று ஐதீகம். மேலும் மாணவர்கள் கைகளால் இந்த தானத்தை கொடுத்தால் அவர்கள் படிப்பிலும் மிகவும் சிறந்து விளங்குவார்கள் என்று ஐதீகம். இக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை நோட்டு புத்தகங்களில்
எழுதி வழிபட்டால்
உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவர் சித்ரகுப்தர். ஆகவே சித்திரை மாதத்தில் சித்ராபௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை வழிபட்டால் நம் அனைவருடைய சிந்தனைகள் சீர்படும், வாழ்வில் நன்மைகள் பல ஏற்படும். இந்த ஆலயம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் ராஜ வீதியில் அமைந்துள்ளது. திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டு சென்றால் திருமணம் நடைபெற்று இல்லறத்தில் இனிதே வாழ்ந்து வருவார்கள். இக்கோவிலில் உள்ள சித்திரகுப்தரை வணங்கினால் இறப்பிற்கு பின் ஞானமும் மோட்சமும் கிடைப்பது மட்டும் அல்லாமல் நாம் வாழும் காலத்திலேயே நாம் செய்த அனைத்து பாவங்களும் மலையளவாக இருந்தாலும் அது
கடுகளவாக குறையும் என்பது ஐதீகம்.
ஆகவே நாம் அனைவரும் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறை இக்கோவிலுக்கு சென்று சித்திரகுப்தரை வழிபட்டு அவரின் ஆசியை பெறுவோமாக. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பிடிச்சவங்க எல்லாருமே லைக் பண்ண மறந்துடாதீங்க. Bye bye friends.